சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்ததை நாம் அறியாமல் இருப்பதே பெரிய இருளாக நம்மேல் இருக்கிறது. சிலுவையில் அவர் நமக்கு செய்தவைகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு பார்த்தாலே அது பிரமிப்பாக இருக்கிறது. சிலுவையில் அவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுத்த விடுதலை இது. விசுவாசத்தினால் மட்டுமே இதை சுதந்தரிக்க முடியும். விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் சிலுவையில் இயேசு கிறிஸ்து செய்ததைத்தான், நமக்காக சம்பாதித்ததைத்தான் விசுவாசிக்க வேண்டும். எதையோ விசுவாசிக்கிறேன் என்று நிற்பது ஒரு மத ரீதியான விசுவாசமாகவே இருக்குமே ஒழிய அது எவ்வகையிலும் பயன் தராது. சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்தது முதலாவது, பாவ சரீரம் ஒழிந்துவிட்டது. ரோமர் 6:6 சொல்லப்பட்டிருக்கிறது. இனி நாம் பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு, அதாவது பாவம் செய்யாதபடிக்கு, பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டு அவரோட கூட நாம் சிலுவையில் அறையப்பட்டோம் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அதை எளிய வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், நான் இனி பாவம் செய்யாதபடிக்கு மாம்சம் என்ற என்னுடைய பாவ சரீரம் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறேன். அதாவது அறையப்பட்டு அழிந்து போனது என்று அறிந்திருக்கிறேன். மாம்சம் அழிந்து போனது, பாவ சரீரம் அழிந்து போனது. இனி நாம் பாவம் செய்யாதபடிக்கு அழிந்து போனது. எவ்வளவு தெளிவான வார்த்தை, எவ்வளவு உறுதியான வார்த்தை, எவ்வளவு ஆழமான வார்த்தை. நான் இனி பாவம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போனது. இதுதான் சிலுவையில் நம்ம கொடுக்கப்பட்ட பெரிய தரிசனம், பெரிய விடுதலை. இதைத்தான் ஒருவன் விசுவாசிக்க வேண்டும். இதனாலே பாவத்துக்கு முடிவு உண்டாயிற்று. பாவம் இனி எந்த மனுஷனையும் ஆள முடியாது. விசுவாசிக்கிற எந்த மனுஷனையும் ஆள முடியாது. இனி எந்த மனுஷனும் பாவி இல்லை, பாவத்துக்கு அடிமை இல்லை. விரும்பி அவனாக போய் நான் பாவம் செய்வேன் என்று செய்தால் செய்யலாம். அப்படி செய்கிறவனுக்கு மரணமே கூலியாக கொடுக்கப்படும். பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படி பாவ சரீரம் ஒழிந்து போயிற்று என்று சொல் மீண்டும் பாவம் செய்ய விரும்பி செய்வானேயானால் அவனுக்கு முடிவு மரணம், சம்பளம் மரணம் என்று தெளிவாகவும் பேசுகிறார். நாம விரும்பினால் செய்ய முடியும். ஆனால் விரும்பாதபடிக்கு பாவ சரீரத்தையே ஒழித்து விட்டார். அந்த விருப்பம் எதிலிருந்து வரும்? பாவ சரீரமாகிய மாம்சத்திலிருந்து தான் வரும். இந்த பாவ சரீரத்தையே ஒழித்து விட்டதால் பவுல் என்ன சொல்கிறார்? இனி நான் பாவத்துக்கு அடிமை இல்லை, நாம் நீதிக்குத்தான் அடிமை என்று சொல்லுகிறார். நீதியான எதையும் நாம் செய்ய முடியும். இப்படியான ஒரு விடுதலையை அவர் நமக்கு எழுதி வைத்து, உயிலாக எழுதி வைத்து போயிருக்கிறார். நாம் சுதந்திரிக்க வேண்டிய பிறப்புரிமை இது. நாம் சொந்தம் கொண்டாட வேண்டிய பிறப்புரிமை இது. சொந்தம் கொண்டாடினவர்கள் அடைந்து விட்டார்கள். அறியாமையினாலே சொந்தம் கொண்டாடாமல் இருக்கிறவர்கள் அநேகர். பாவ சரீரம் ஒழிந்து விட்டது. இனி நான் பாவி இல்லை. எந்த பாவமும் என்னை அடிமை கொள்ள முடியாது. என் அவயத்திலே எனக்கு விரோதமாக எழும்புகிற பாவ இச்சைகள் என்னை அடிமைப்படுத்துகின்றன என்று ரோமரிலே 7ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். அதைத்தான் பாவ சரீரம் ஒழிந்து போயிற்று என்று 6ஆம் அதிகாரத்திலே விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இனி என் விருப்பத்துக்கு மீறி எந்த பாவமும் என்னை ஆள முடியாது. அதாவது என் நேச்சர் மாறிவிட்டது. என்னுடைய சுவாபம், பாவ சரீரம் என்றாலான ஆதாமின் தன்மை, அது மாறிவிட்டது. மாம்ச சிந்தை என்று ஒன்று இருக்கிறது, ஆவியின் சிந்தை என்று வேறொன்று இருக்கிறது. மாமிச சிந்தை ஆதாமிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டது. அது சுயநலத்தை மையமாக கொண்டது. நான், என்னுடைய பொருள், என் ஆசை, என் இச்சை, என் விருப்பம், என் பயம், என் கவலை, இந்த தன்மைகள் அனைத்தையும் தேவன் மாம்சத்தின் படி சிந்திக்கிற மனுஷன் என்று விளக்கமாக காண்பிக்கிறார். ஆவியின் சிந்தையோ அன்பு, நீதி, இரக்கம், உண்மை, தயவு, தாந்தம், பொறுமை, இச்சையடக்கம், சமாதானம், சந்தோஷம், இவைகள்தான். இது கிறிஸ்துவின் தன்மை. இந்த கிறிஸ்துவின் தன்மையோடு நம்மை தேவன் இணைத்திருக்கிறார். அதாவது விசுவாசத்தினால்தான் ஒருவன் மாம்சத்திலிருந்து விடுதலாகி ஆவிக்குரியவனாக மாற முடியும். இந்த ஆவிக்குரியவனாக நாம் மாறுகிறபடியினால்தான் பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு அடையாளமாக நான் மாம்சத்துக்குரியவன் இல்லை என்று அது காண்பிக்கிறது. நாம் இதை புரிந்து கொள்ளாததினால் தான் மாம்சத்தின்படி நடக்கிறோம், மாம்சத்தின்படி சிந்திக்கிறோம், மாம்சத்தின்படி பொருளாசை உடையவனாக நான் எனக்கு என்று ஏங்கி தவித்து என் பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று நம் பிரச்சனைகள் பின்னையே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, நாம் ஆவிக்குரியவர்கள், ஆவியின்படி சிந்திக்கிறவர்கள். ஆவிக்குரியவர்கள் என்றால் என்ன? விசுவாசத்தினாலே நம் நடைகளை வைக்கிறோம். அவர் என் காரியத்தை பார்த்து கொள்ளுகிறார். என்னுடையதெல்லாம் உம்முடையது என்றும் உம்முடையதெல்லாம் என்னுடையது என்றும் நாம் தேவனோடு ஒரு உடன்படிக்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளப் போகிறார். அவர் என் பிதா, நான் அவருக்கு குழந்தை. அவர் நம்மை தன்னுடைய பிள்ளை என்று அழைப்பதற்கு காரணம் என்ன? நாம் அவரை 100க்கு 100 சார்ந்து கொள்வதற்காக, அவரிடம் பொறுப்பை விட்டு விடுவதற்காக, அவராலே அவருக்காக, அவரை கொண்டு பிழைப்பதற்காக. இப்படி அவராலே பிழைக்கிறபடினாலே நம் பிரச்சனைகளை அவரிடம் தள்ளிவிட்டு நாம் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும். இது ஆவிக்குரியவன். மாம்சத்துக்குரியவன் தன்னுடையது தன்னுடையது தன்னுடைய பிரச்சனைகளை தூக்கி தலையில வைத்துக்கொண்டு அவனால் முடியாவிட்டாலும் அதை ஆராதித்து கொண்டிருப்பான். இது மாம்ச சிந்தை. நம் சிந்தையில்தான் மாற்றம் வருகிறது. ஆவியின் சிந்தை, மாம்சத்தின் சிந்தை. மாம்சத்தின் சிந்தை தேவனுக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. அது முடிவோ மரணம். ஆவியின் சிந்தையோ ஜீவன். அது எந்தவித கட்டளைகளுக்கும் அதற்கு தேவையில்லை. தானாகவே அன்பாக இருக்கும், தானாகவே பொறுமையாக இருக்கும், தானாகவே சகித்து கொண்டிருக்கும், சகலவற்றையும் தாங்கும், சகலவற்றையும் நம்பும் தானாகவே. ஆவியின் சிந்தை. ஆவியின் சிந்தையோ பயமில்லாதது. மாம்ச சிந்தையோ பயத்தினால் வருவது. பயத்தினால் வருகிற எதுவுமே மாம்சத்துக்குரியது. கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்று புரிந்து கொள்வதனாலே, நான் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று புரிந்து கொள்வதனாலே, பாவ சரீரம் ஒழிந்து போயிற்று என்று புரிந்து கொள்வதனாலே நாம் மாம்சத்திற்கு முடிவு கட்டி விடுகிறோம். ஆவிக்கு உரியவர்களாக மாறிவிடுகிறோம். அவருடைய மரணத்தில் இணைக்கப்பட்டு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த தன்மையோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் என்ன? கிறிஸ்துவை போலதான் கிறிஸ்து தான் உங்களுக்காக வாழ்கிறார். அவர் கவலைப்படுவாரா, பயப்படுவாரா, ஏங்குவாரா, நான் நான் என்று திரும்ப திரும்ப நமக்குள் வந்து விடுவாரா? இல்லை. கிறிஸ்து ஒரு முறை வந்தால் வந்துவிட்டார். அவரை நாம் தான் வெளியிலே துரத்த முடியுமே ஒழிய அவராக போக மாட்டார். நான் பயப்படுகிறதுனாலே கிறிஸ்துவுக்கு இடம் கொடாமல் இருக்கிறோம். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளாததினாலே, பாவ சரீரம் ஒழிந்து போயிட்டு என்று புரிந்து கொள்ளாததினாலே நாம் மறுபடியும் பாவ சரீரத்துக்கு இடம் கொடுக்கிறோம் பயத்தினால்.
இச்சைக்கு இடம் கொடுக்கிறோம். பாவ சரீரம் ஒழிந்து போன பின் ஒரு மனுஷனிடம் இச்சை இருக்க முடியாது, இச்சை செயல்படாது. பாவமே உன் கூரெங்கே என்பதுதான் பாவ சரீரம் ஒழிந்து போன பின் ஒரு மனுஷனுடைய நிலை.
இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பயம் என்றைக்குமே நம்மை அழிக்கத்தான் செய்யும். அது மாம்ச சிந்தை. நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம். அவர் எனக்காக வாழ்கிற அப்படின்னாலே அவர் எல்லாற்றையும் பார்த்து கொள்ளுகிறார் என்று அலட்சியமாக தைரியமாக விட்டுவிடலாம். இதைத்தான் செயல்படுத்துவதற்கு பலருக்கு கஷ்டமாக இருக்கிறது, புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இதுதான் உண்மை. இரண்டு சரீரத்தை பற்றி நான் சொன்னேன். மாம்ச சரீரம் ஜென்ம சுவாபம் என்று சொல்லப்படுகிறது, ஆதாமின் தன்மை என்று சொல்லப்படுகிறது. ஆவியின் தன்மை கிறிஸ்துவின் சரீரம். இந்த கிறிஸ்துவின் சரீரத்தை உடையவர்களாக நாம் மாறிவிட்டோம். மாம்ச சரீரத்தை விதைக்கப்பட்டதினாலே ஆவியின் சரீரம் உடையவர்களாக வெளியே வந்தோம் என்று 1 கொரிந்தியர் 15:45 வசனத்திலே சொல்லுகிறார். நம்முடைய பலவீனங்கள் விதைக்கப்பட்டன, பலமுள்ளவர்களாக மாறினோம். நம்முடைய மதியீனங்கள் விதைக்கப்பட்டன, ஞானமுள்ளவர்களாக மாறினோம். நம்முடைய தடுமாற்றங்கள் விதைக்கப்பட்டன, நாம் தடுமாறாதவர்களாக மாறினோம், தவறாதவர்களாக மாறினோம். நாம் உண்மையற்ற தன்மை விதைக்கப்பட்டது, நாம் உத்தமர்களாக வெளியே வந்திருக்கிறோம். இப்படி முந்தின மனுஷன் மாம்சத்துக்குரியவன், பிந்தின மனுஷன் ஆவிக்குரியவன், உயிர்ப்பிக்கிற ஆவியாக நாம் மாறிவிட்டோம் என்று மிகவும் தெளிவாக அவர் இதே சிலுவை மரணத்தை விளக்கமாக பேசுகிறார். இப்படி நாம் ஆவிக்குரியவர்களாக மாறியிருக்கிறோம். சிலுவையிலே நாம் அடைந்தது இதுதான். இதை சுருக்கமாக பவுல் 8ஆம் அதிகாரத்திலே ரோமருக்கு நிருபத்திலே சொல்லுகிறார். கிறிஸ்து உங்களில் இருந்தால் உங்கள் சரீரம் பாவத்து நிமித்தம் செத்ததாயும் நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும் என்று சொல்லுகிறார். பாவத்து நிமித்தம் செத்தது நம்முடைய சரீரம். கிறிஸ்து இருந்தால் போதும். கிறிஸ்து இருக்கிறார் என்று சொன்னாலே போதும், எல்லா பாவத்துக்கும் பயத்துக்கும் கவலைக்கும் ஏக்கத்துக்கும் நம்முடைய குழப்பமானது எல்லாமே வசனத்தை பார்க்காமல் மற்ற காரியங்களை பார்த்து, தேவையில்லாத காரியங்களை தான் பார்த்து பயப்படுகிறோம். வசனம் மிகவும் தெளிவாக ஆணி அடித்தது போல சொல்லுகிறது, கிறிஸ்து இருந்தால் போதும், அவ்வளவுதான். பாவத்துக்கு நீ செத்தவன். அதாவது பாவம் செய்ய தூண்டுகிற எல்லாவற்றுக்கும், பயத்துக்கும் கவலைக்கும் குழப்பத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் எல்லாவற்றுக்கும், என்னுடைய விசுவாசம் இல்லை என்று கூட சொல்லக்கூடாது, எல்லாவற்றுக்கும் நீ செத்தவன். பழையன எல்லாமே நம்ம வந்து ஒழிந்து போய்விட்டது, எல்லாம் புதிதாக்கப்பட்டு விட்டது. இப்போது நான் நீதி மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். அடுத்தது, தேவ ஆவி உங்கள் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உரியவர்களாக இராமல் ஆவிக்குரியவர்களாக இருப்பீர்கள். இதையும் தெளிவாக பேசுகிறார். மாம்சத்துக்குரியவனாக இருக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஆவிக்கு உரியவர்கள் தான் நாம். ஆவியானவர் மட்டுமே நம்ம மேல் சொந்தம் கொண்டாட முடியும். மாம்சத்தின் தன்மைகள் எதுவுமே நம்மை சொந்தம் கொண்டாட முடியாது. இவ்வளவு உறுதியாக இருக்கிறது. நாம் வசனத்தை பார்க்காதனால் தான் பயம் வருகிறது, நம்மகிட்ட குழப்பங்கள் வருகிறது, மன தெளிவில்லாமல் வருகிறது. எப்போதும் மனதை தெளிவாக வைத்துக்கொள்ள அவசியம் வசனம். வசனத்தை உற்று பாருங்கள். அடிக்கடி குழப்பம் வரத்தான் செய்யும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் தெளிவு வசனம்தான் கொடுக்கிறது. அடுத்து, இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின பிதா உங்கள் சரீரத்தை, சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை அவரை எழுப்பின தன்னுடைய வல்லமையினாலே உயிர்ப்பிப்பார் என்று சொல்கிறார். சாவுக்கு ஏதுவான என்றால் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலகீனங்கள், நோய்கள், இவைகளிலிருந்து அவர் நம்மை உயிர்ப்பிப்பார் என்று சொல்கிறார். இதனால தைரியம் கொள்ளலாம். எல்லா பலகீனத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம் நோய்களை சுமந்தார் என்று வசனம் தெளிவாக சொல்லுகிறது. இதனாலே தைரியம்தான் நமக்கு வேண்டும். வார்த்தையை பார்த்து நம்ப வேண்டும். வார்த்தையை பார்க்காமல் நம் நோய்களையே பார்த்தோமானால் அது வார்த்தையை பொய்யாக்கும். எவ்வளவுதான் அது பொய்யாக நிரூபித்து காண்பித்தாலும் வார்த்தையை பார்க்கும்போது இதுதான் உண்மை என்று தெளிவு பிறக்கும். நம் வார்த்தையை மட்டும் பார்க்க வேண்டும். அப்போதுதான் நம் விசுவாசம் நிற்கும். கவனமாக வார்த்தையை பிடித்து கொண்டு உலகமெங்கும் பிரகாசிக்கலாம். எல்லா நோய்களையும் அவர் சிலுவையில் சுமந்து விட்டார், அழித்து விட்டார். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அவை நம்மிடம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
இப்படி சிலுவை பற்றிய அறிவு நமக்கு மிக அவசியம். சிலுவையில் இயேசு கிறிஸ்து செய்ததை பற்றி தெளிவு இல்லாத வரை நம்முடைய ஜீவியத்தில் குழப்பமும் தடுமாற்றமும் ஏகமாகத்தான் நிலவும். எப்போதும் சிலுவை பற்றிய தரிசனம் நமக்கு வேண்டும். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார், அவருக்கு ஒப்பான மரணத்தை நான் அடைவதும் அவருக்கு ஒப்பான உயிர்த்தெழுதலை நான் அனுபவிப்பதுமே என் நோக்கமாக இருக்கிறது என்கிறார். இதனால் தான் பவுல் ஒரு பெரிய அப்போஸ்தலனாக நிற்க முடிந்தது. அவருக்கு குழப்பம் இல்லை. எது எடுத்தாலும் சிலுவை பற்றியே அவர் பேசுவார். எல்லா தவறான போதனைகளையும் சிலுவை பற்றி அவர் அறிவினாலே உடைத்தெறிவார். விருத்த சேதனமா, கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கையா, போலியான மத சடங்குகளா, எல்லாவற்றையும் அவர் உடைத்தெறிந்துவிட்டு சிலுவையில் தான் அடைந்த மரணத்தை, அதனாலே தான் அடைந்த உயிர்த்தெழுதலை, அந்த வல்லமையை, அதையே உத்து பார்த்து கொண்டிருந்தார். இதுதான் எனக்கு நடந்திருக்கிறது, நான் மாறி இருக்கிறேன், நான் மாறி இருக்கிறேன், நான் மாறி இருக்கிறேன் என்ற பலகீனம் இருக்கிறது என்று சொல்லும்போதெல்லாம் நான் மாறி இருக்கிறேன், நான் மரித்திருக்கிறேன், நான் உயிர்த்தெழுந்தவன், இயேசு கிறிஸ்துவை போலவே மாறினவன். இப்படியே அவர் அதை பார்த்து கொண்டே இருந்ததினால்தான் அவரால் அசையாமல் நிலைத்திருக்க முடிந்தது. கற்பாறையின் மேலே ஒரு பள்ளம் தோண்டி வீட்டை கட்டின வீடு எவ்வளவுதான் மழை வந்து மோதினாலும் வெள்ளம் வந்து அதை நொறுக்கினாலும் அது அசையாமல் நின்றது. அவரோட மரணத்திலும் அதனால் நமக்குள் வந்த உயிர்த்தெழுந்த வல்லமையிலும் கவனமாக இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையும் தடுமாற்றம் இல்லாமல் இருக்கும், அசையாததாக இருக்கும். நாம் அசையாதவரை ஜெயித்து கொண்டுதான் இருப்போம். நம்மை தோற்கடிக்க வானத்தின் கீழே சக்தி ஒன்று கிடையாது. சிலுவையில் அவர் நமக்கு செய்ததை பற்றிய தெளிவான அறிவு அவசியம். அதை விட்டு விடாதீர்கள். அதுதான் நம் விசுவாசத்திற்கு அடித்தளம். தடுமாறுகிறவன் எவனுமே அந்த தெளிந்த அறிவு இல்லாததினால் தான் தடுமாறுகிறான். அந்த தெளிந்த அறிவை சம்பாதியுங்கள். சிலுவையை உத்து பார்த்து சம்பாதியுங்கள்.